உங்களுக்கு தெரியும், பிரபாகரன் வந்து என் மேல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன் காரணமாக தான் டிஎன்ஏன்றதை கட்டினார். அண்டையில தான் நான் எத்தான் சொல்லி வந்தேன். என் மேல இருக்கக்கூடிய அரசியல் பயன் காரணமாகத்தான் டிஎன்ஏ கட்டினார் பலவத்காரமாக. அதாவது இந்த ஒரு சாக்கு மூட்டைக்குள்ள கிழங்குகளை போட்டு கட்டி விட்ட மாதிரி கட்டி விட்டு போட்டு ஆள் போயிட்டார். கட்டு கலண்டுட்டு, கட்டு கலண்டா கிழங்குகள் எல்லாம் என்ன செய்யும்? கிழங்குகள் எல்லாம் தங்கட பாட்டெல்லாம் உருண்டோடும். அதான் நடந்தது. இப்போ திருப்பி தேர்தல் வரப்போகுது. அப்போ ஐக்கியம் என்று சொன்னால் தான் மக்கள் வாக்களிப்பினோம். அப்போ இன்றைக்கு அதே கோஷத்தோட வரையினோம், உலகத்துக்கு காட்ட வேணும், சர்வதேச நாடு பூந்து பார்க்குது, குனிஞ்சு பார்க்குது, துள்ளி பார்க்குது என்று சொல்லலாம். அல்ல தென்னிலங்கையை காட்ட வேணும். கடந்த ஐம்பது வருஷங்களாக Tamil மக்களுடைய ஐக்கியத்தை காட்டி என்ன செய்தவர்? அழிவுகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், இடம்பெயர்வுகளை தவிர வேறொன்றும் காணே. ஆனால் பிரபாகரன் ஒரு புலம்பெயர்ந்த மக்களுக்கு நல்ல ஒரு அலுவலை செய்திருக்கார். இப்படி பிரச்சனையை உருவாக்கினபடியால் இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களோட மக்கள் போய் அங்கே நல்லா வாழினோம். போனாக்களில் பெரும்பான்மையானாக்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் நல்லா வாழினோம். அதுக்கு பிரபாகரனுக்கு அவியல் கொடுத்து வச்சிருக்கவர், இல்லை பிரபாகரன் அவியலுக்கு கொடுத்து வச்சிருக்கவர், அவியல் பிரபாகரனுக்கு கொடுத்து வச்சிருக்க. வடகிழக்கு மலையகம் உள்ளடங்களாக Tamil பேசும் மக்கள் என்ற ஒரு கோஷத்தை இலக்கத்தை நாங்கள் முன்வச்சு எங்களோட போராட்டத்தை தொடங்கினாங்க. அப்புறம் இடையில அந்த போராட்டம் தவறான வழிநடத்தல்கள், அணுகுமுறைகள் காரணமாக அது பலவீனப்பட்டு திசை திரும்பிட்டது. இந்த நேரத்தில் தான் எங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்று கிடைச்சது. அதை முதல்ல எல்லாரும் ஏற்றுக்கொண்டவர். அப்புறம் துரவசவசமாக எல்லாரும் ஈபிடிபியை தவிர பொதுவாக எல்லாரும் அதை நிராகரித்தவர். ஈபிடிபி வெளிப்படையாக இதான் எங்களோட மக்களுக்கான ஒரு மார்க்கமாக ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்று சொல்லி அண்டையிலிருந்து சொல்லி வந்தது. இப்போ கூட கேள்வியில் இங்கே வட இலங்கைக்கு மூன்று தலைவர்கள் மூன்று தலைவர்கள் என்று சொல்லிக்கல இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட இருக்கின்ற முன்னணி முக்கியமான தலைவர்கள் வந்தவர். ஒன்று ரணில் விக்ரமசிங்க, ரெண்டாவது சஜித் பிரேமதாச, மூன்றாவது அனுரகுமார திசநாயக்கா. ஒரு Tamil பிரதிநிதி பிரதிநிதிகள் என்று என்று சொல்லப்படுறவர்கள் எல்லாம் அவைகிட்ட போய் கேட்கினா பதிமூன்று தருவீர்களா, காவாசியா, அரைவாசியா, முக்காவாசியா, முழுவாசியா தருவீர்களா என்றெல்லாம் ஒரு வெக்கக்கெட்டத்தனமாக அவர்கள் கதைக்கின்றார்கள். ஏனென்றால் எங்களுக்கு அது ஏற்கனவே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் அது எங்கட கைக்கு கிடைச்சது, அது நாங்கள் பயன்படுத்த இல்லை. அது யாருடைய தவறு? இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், இந்திய அரசாங்கமாக இருக்கலாம். அவர்கள் தங்கள நலன்கள் இருந்து கொண்டான் பிரச்சனையை பார்க்கணும். நாங்கள்லாம் எங்கட மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்கட பிரச்சனைகளை அணுகி இருக்க வேணும். அங்கே ஆனால் இங்க புண்ணுக்கு வெளியா மருந்துக்கு வெளியா என்றால் இந்த Tamil அரசியல் எல்லாம் மருந்துக்கு வெளியேன்ற ஒரு சீலாப அரசியலை முன்னெடுத்து சென்றதுதான் எங்கட மக்களுக்கான ஒரு சாபக்கேடாக இருந்தாலும் சரி, இன்றைக்காவது அவர்கள் இதுக்கு வந்திருக்கின்றார்கள் என்றதை பார்க்கலாம். ஆனால் என்னுடைய அபிப்பிராயத்தில் அன்றைக்கு எதிர்க்கேக்கலையும் சரி, இன்றைக்கு ஆதரிக்கலையும் சரி, அவைகிட்ட உண்மைத்தன்மை இருக்குமென்றது எனக்கு சந்தேகம்.
நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய காலத்திலே இவ்வாறான ஒரு ஆதரவு Tamil மக்கள் மத்தியிலே பிரச்சாரத்தினூடாக பெற்றுக் கொள்ள கொடுக்கப்பட்டிருந்தது. மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக போட்டியிட்ட பொழுது அந்த நேரத்திலே அவர்கள் மைத்ரிபால சிறிசேன வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருந்ததாக கருதுகிறீர்கள்.
இப்போ என்னுடைய அனுபவம், அதாவது பொதுவாக தமிழருடைய தரப்புல அரசுகளோட கூடி குழாவுறது, ஆனால் பிறகு கடைசியில வந்து சொல்றது அரசாங்கமாக மாற்றி போட்டுது. ஆனால் இப்போ மலையக தவள மலையக தலைவர்கள், அதே நேரத்தில் முஸ்லீம் மக்களுடைய தலைவர்கள் அரசுகளோட கூடி குழாவினால் பிரச்சனையை தீரா பிரச்சனையா வச்சிருக்கணுமென்ற வகையில அணுகல இதெல்லாம் யதார்த்தம். இதெல்லாம் இதான் நடக்குது. இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்திய அரசாங்கம் அப்படி பண்ணிட்டு இலங்கை அரசாங்கம் அப்படி பண்ணிட்டு சொல்றோம் சும்மா ஒரு பொம்மாத்து, தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்ற விடயம். இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், இந்திய அரசாங்கமாக இருக்கலாம், அவர்கள் தங்கள நலன்கள்ல இருந்து கொண்டான் பிரச்சனையை பார்க்கணும். இதெல்லாம் நீண்ட காலமாக சொல்லி வாரதை நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி வாரேன். இப்ப நாங்கள்லாம் எங்களோட மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி இந்த பிரச்சனையில அணுக வேணும். இப்ப நீங்க சொன்னீங்க மைத்திரிபால சிறிசேனாவுக்கு முழு ஆதரவு Tamil தேசிய கூட்டமைப்பில் சகலர், பொதுவாக Tamil முஸ்லீம் எல்லா கட்சிகளும் மைத்திரிபால சேனநாயக்காவுக்கு ஆதரவாகத்தான் சொன்னது. ஆனால் அவர்களெல்லாம் தங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொண்டுச்சினோம். ஆனால் Tamil மக்களுடைய தலைவர்களாலேயும் தீர்க்க முடியல.
அவைகளுக்கு அந்த அக்கறை இல்லை. அதாவது பிரச்சனையை தீரா பிரச்சனையா வச்சிருக்கணும்ன்றதும் மற்ற ஆற்றல் இல்லை என்றால்தான் அர்த்தம். அதான் எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புல நாங்களும் போட்டோ விட்டுருக்கிறோம். இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு. அன்றைக்கு நாங்கள் அதை பயன்படுத்தி இருந்தா இன்றைக்கு போய் கேட்கணும் என்ன, அரைவாசி தருவியலா, காவாசியா, முக்காவாசியா, முழுவாசியா தருவியல் என்றா அன்றைக்கு எங்களுக்கு கிடைக்க நாங்கள் அதை பயன்படுத்தி இருக்க வேணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்றது போல அன்றைக்கு நாங்கள் பயன்படுத்தி இருந்தா
சூழ்நிலையில் பொது Tamil பொது வேட்பாளர் என்றது கருத்து எவ்வாறான பார்வையில் இருக்குது?
அது ஒரு பொய்யான இதுதான். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், பிரபாகரன் வந்து என் மேல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன் காரணமாக தான் டிஎன்ஏன்றதை கட்டினார். அன்றையில தான் நான் ஏற்கனவே சொல்லி வந்தேன், என் மேலே இருக்கக்கூடிய அரசியல் பயன் காரணமாகத்தான் டிஎன்ஏ கட்டினார் பலவத்காரமாக. அதாவது இந்த ஒரு சாக்கு மூட்டைக்குள்ள கிழங்குகளை போட்டு கட்டி விட்ட மாதிரி கட்டி விட்டு போட்டு ஆள் போயிட்டார். கட்டு கலண்டுட்டு கட்டு கலண்டா கிழங்குகள் எல்லாம் என்ன செய்யும்? கிழங்குகள் எல்லாம் தங்களோட பாட்டையில உருண்டோடும். அதான் நடந்தது. இப்ப திருப்பி தேர்தல் வரப்போகுது. அப்ப ஐக்கியம் என்று சொன்னாதான் மக்கள் வாக்களிக்கணும். அப்ப இன்றைக்கு அதே கோஷத்தோட வருகினோம், உலகத்துக்கு காட்ட வேணும், சர்வதேச நாடு பூந்து பார்க்குது, குனிஞ்சு பார்க்குது, துள்ளி பார்க்குது என்று சொல்லலாம். அல்ல தென்னிலங்கையை காட்ட வேணும். கடந்த ஐம்பது வருஷங்களாக Tamil மக்களுடைய ஐக்கியத்தை காட்டி என்ன செய்தது? அழிவுகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், இடம்பெயர்வுகளை தவிர வேறொன்றும் காண இல்லை. ஆனா பிரபாகரன் ஒரு புலம்பெயர்ந்த மக்களுக்கு நல்ல ஒரு அலுவலை செய்திருக்கார். இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கினபடியால் இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களோட மக்கள் போய் அங்கே நல்லா வாழினோம். போனாக்கள் பெரும்பான்மையானாக்கள் புலம்பெயர்ந்த நாடுகள்ல நல்லா வாழினோம். அதுக்கு பிரபாகரனுக்கு அவைகள் கொடுத்து வச்சிருக்கவன் இல்ல, பிரபாகரன் அவைகளுக்கு கொடுத்து வச்சிருக்கவன், அவியல் பிரபாகரனுக்கு கொடுத்து வச்சிருக்கவன். அப்படி எடுக்க போறீங்களா?
மற்றது வடக்கு வடக்கில் பூநகரியின் அபிவிருத்திக்கு வந்து அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்று வரைக்கும் அஞ்சு சதம் கூட செலவழிக்கவில்லை என்று நேற்று எதிர்க்கட்சி தலைவர் வந்து யாழ்ப்பாணத்தில் சொல்லி.
இல்ல, அவர் என்ன என்னத்தை சொன்னாரோ எனக்கு தெரியாது. அவர் எதிர்கட்சி தான், நீங்களாம் சொல்லி போட்டீங்க எதிர்கட்சி தலைவர் சொல்லி இருக்கிறாரு. அப்ப எதிர்கட்சிகள் வந்து இங்க எதிர்கட்சிகளாகத்தான் இலங்கையில நடந்து கொள்வது. அந்த வகையில அவர் அதை சொல்லி இருக்கலாம். ஆனா திட்டங்கள் எல்லாம் வந்து நடந்து கொண்டிருக்குது. அநேகமாக வார மாதம் நடுப்பகுதியில் ஓரளவுக்கு தொடங்கும் என்று நான் நம்புறேன்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கால நீடிப்பு செய்வதாக பார்லிமெண்ட் கதைக்க உள்ளதாக கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்து கால நீடிப்பு இடம்பெறுமா?
அது கருத்து தானே, நீங்களும் என்ன சொல்றீங்க? கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கு.
அவரான கால கால நீடிப்பு இடம்பெறுமா? அப்படி
எனக்கு அது தெரிய இல்லை.
அஹ்,
அது தேர்தல் வந்து அதை எதிர்கொள்ள வேணுமென்றதான் என்னுடைய நிலைப்பாடு. காலாக்கிரமத்தில் தேர்தல் நடக்க வேணுமென்றதுதான்.
குறிப்பாக இந்த இந்திய
அவர் அதுலேருந்து இதுவரை அப்படி அதுலேருந்து வேற சிந்தனையில இருக்கிற மாதிரி தெரிய இல்லை. அவர் அவர் பொதுவாக எடுக்கிற நடவடிக்கைகள், பெரும்பான்மையான நடவடிக்கைகள் சரியானதாகத்தான் இதுவரை இருந்திருக்குது.
இந்தியா
நாங்களும் அதை சரியா பயன்படுத்திக் கொள்ளாம போயிட்டோம். நான் சொன்னது போல இந்த நாடு ஒரு பொருளாதார ரீதியாக ஆதாள பாதாளத்தில் விழுந்த நேரத்தில் துணிவோட முன்வந்து பொறுப்படுத்துகிற அவர் தான். ஒரு பிரேக் டவுன் வாகனம், பிரேக் டவுன் வாகனம் மட்டும் ஓட முடியாத, செயல்பட முடியாத ஒரு வாகனத்தை பொறுப்படுத்திருக்கிறார். கவிஞருக்கும் கேட்குது, நான் கதைக்கிறேன், ஒரு பொறுப்படுத்திருக்கார். அதில் வட்டி கட் போட்டு விட்டுருங்க கவிஞரை. அப்போ ஒரு அப்படி ஒரு வாகனத்தை பொறுப்படுத்தவர். அதுக்கு இன்றைக்கு சில்ல போட்டு என்ஜினை திருத்தி பெட்ரோலை ஊற்றி ஓட விட்டுருக்கிறார் ரெண்டு வருஷத்துக்கு. நாங்கள் இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அவரோட சேர்ந்து பயணித்தால் இன்னும் என்ன செய்ய வேண்டியிருக்கு? அந்த வாகனத்துக்கு டிங்கர் வேலை செய்ய வேண்டியிருக்குது, பெயிண்டிங் அடிக்க வேண்டியிருக்குது, வயரிங் செய்ய வேண்டியிருக்குது, மற்ற ஃபைன் டியூன், என்ஜினா ஃபைன் டியூன். அப்போ இன்னும் ரெண்டு வருஷமாவது அவருக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை கொடுத்தால் எங்களுக்கு நல்ல ஒரு தரமான வாகனம் கிடைக்கும். இப்போ நான் முந்தின நாள் கடைசியாக அவரை சந்திக்கல இப்போ கேள்விப்பட்டேன்னா, இந்த ஐஎம்எஃப் வந்து ரெண்டாவது இதுக்கும் பெரும்பாலும் முணங்கிட்டேன், பதிமூன்று கோடி ரெண்டாவது கட்டத்துக்கும் முணங்கி இருக்கேன். ஆனால் எல்லாரும் நாட்டில் அவரை தவிர மற்ற எல்லா தலைவர்களும் என்ன சொன்னவ, எங்களுக்கு ஐஎம்எஃப் தேவையில்லை, ஐஎம்எஃப் அது செய்யும் இது செய்யும் இல்லை. ஆனால் ஐஎம்எஃப்ட போனால் கடன்காரன், நாங்கள் கடன்காரன் கடன் வாங்க போனால் கடன்தாரவன் பல பல நிபந்தனைகளை விதிப்பான்.
வந்தன.
நாங்களும் அதுக்குள்ள சொல்லிச்சு கொண்டு எங்கட நாட்டை எங்கட மக்களை பாதுகாத்து முன்னோக்கு கொண்டு போகணும். அதை இவர் செய்கிறாருன்னா நான் நம்புறேன்.
இந்தியா சென்றிருந்த மோடி அவர்களும் பதவி பதவியேற்பு விழாவுக்கு சென்றிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இலங்கைக்கு மோடி அவர்களை வர வரவழைக்கிறதாக அழைப்பு விடுத்தார். எவ்வாறான அபிவிருத்திகள் இடம்பெறுவதற்கான அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது?
இல்லை, அவர்களுக்கிடையில ஒரு ஒரு புரிந்துணர்வு ஒன்று இருக்குது. மோடி அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் தங்களோட நிலப்பாட்டை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். வெளிப்படையான இதுல கேள்வி, அதாவது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பிரச்சனை, நீங்கள் என்னண்டு ரஷ்யாவிட்ட என்ன வாங்குறீர்கள், என்னண்டு நெருக்கமா போறீர்கள், அப்புறம் இங்கே அமெரிக்காவோட உறவு வச்சிருக்கிறீர்கள்.
அது மாதிரி தான் எங்கட நாட்டிலையும் எங்களை மக்களுக்கு எங்கட நாட்டுக்கு எது தேவையோ நாங்கள் அதை செய்து கொள்வோம். ஆனால் இன்னொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்கு நாங்கள் தளம் அமைய இடம் கொடுக்க மாட்டோம் என்றதெல்லாம் நான் தெளிவாக இருக்கேன். இன்னொரு ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்கான தளம் கொடுக்க மாட்டோம். மற்றபடி எங்கட நாடு எங்கட மக்கள் அதை முன்னிலைப்படுத்தி தான் எங்கட அணுகுமுறைகள் உறவுகள் எல்லாம் இருக்கும். அப்ப இந்த முறை அவர் கதைச்ச விடயங்கள்ல நான் அறிஞ்ச விடயம் இந்த ரினவபிள் எனர்ஜி என்றால் புதுப்பிக்கத்தக்க புதுப்பிக்கத்தக்க சக்தி. அப்ப இந்தியா எவ்வளவும் தாங்கள் பக்கம் பக்கம் நாடுகள்ல வாங்குறதுக்கு தயாராக இருக்கணும். அப்ப அதை நாங்கள் உற்பத்தி செய்யறதுக்கு கூடாக எங்களுக்கு அந்நிய செலவாணி கிடைக்குது, நிரம்ப வேலை வாய்ப்பு கிடைக்குது, ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள், அந்நிய செலவாணிகள் கிடைக்குது. மின்சாரத்தை கூட நாங்கள் இன்னும் அந்த இதை குறைக்கலாம், இது மின்சாரத்தினுடைய கட்டணங்களை கூட குறைக்கலாம். அது இன்னும் எங்கட மக்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும். மற்ற இங்க முதலீட்டாளர்களை வரவழைச்சிருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா பொறுத்த வகையில இந்தியாவோட ஒரு நல்ல நெருக்கமான உறவை கொண்டிருக்க விரும்புறேன்.
சரி.
இன்றைக்கு பற்றி ஒன்றும் பிரச்சனை. இன்றைக்கு என்ன நடந்த அப்புறம் சாப்பிட்ட அப்புறம்
கூடுதலாக செய்திகள்.
எடுத்துட்டீங்க.